ஐயா இடபுறத்தே மீச ஒன்று, ஐயா இடபுறத்தே மீச ஒன்று, என் முனியப்பா ஈட்டி போல நிக்குதடா.
ஐயா மாங்க மூடி அழகா, ஐயா மாங்க மூடி அழகா, என் முனியப்பா மாதுளம்பூ பல்லழகா.
ஐயா மாங்க மோடி அழகா, ஐயா மாங்க மோடி அழகா, என் முனியப்பா மாதுளம்போ பல்லழகா.
ஐயா தேங்க மூடி அழகா, ஐயா தேங்க மூடி அழகா, என் முனியப்பா தென்னம்பூவா பல்லழகா.
ஐயா தேங்க மோடி அழகா, ஐயா தேங்க மோடி அழகா, என் முனியப்பா பல்லழகா.
ஐயா எனக்கு ஒரு ஆசையடா, ஏய் எனக்கு ஒரு ஆசையடா, என் முனியப்பா உனக்கு ஒரு பூசையப்பா.
ஆமா சாமி. அட எனக்கொரு ஆசையடா, ஐயா எனக்கொரு ஆசையடா, என் முனியப்பா உனக்கொரு பூசையடா.
உனக்கு பூசை என்ன ஆசை என்ன, உனக்கு பூசை என்ன ஆசை என்ன, என் முனியப்பா புறப்பட்டு வரவேணும்.
ஏய் ஐயா பூசையினா ஆசையினே, ஐயா பூசையினா ஆசையினே, என் முனியப்பா புறப்பட்டு வரவேணும்.
ஐயா சிங்க நாடையழகா முனியப்பா உனக்கு சிங்க நாடையழகா, என் முனியப்பா சிரி வரும் நேரமப்பா.
ஐயா சிங்க நடையழகா, ஐயா சிங்க நடையழகா, என் முனியப்பா சிரி வரும் நேரமாடா.
அவன் அறிவாள உங்க முன்னே, ஐயா அறிவாள உங்க முன்னே, என் முனியப்பா ஆட்டுதட உருளுதடா.
அந்த அருவால உங்க முன்னே, ஐயா அருவால உங்க முன்னே, என் முனியப்பா ஆட்டுதானே ஆயிரமா.
ஐயா கொடிவாள உங்க முன்னே முனியப்பா கொடிவாள உங்க முன்னே, என் முனியப்பா கோழிதட உருளுதப்பா.
அந்த கொடுவால உங்க முன்னே, அந்த கொடுவால உங்க முன்னே, என் முனியப்பா கோழித்தான உழுதானா.
ஐயா உனக்கு மார்மேல பச்சை கிளி முனியப்பா மடி நிறைய புரண்டாடும், உனக்கு தோல் மேல பச்சை கிளி முனியப்பா தொட நிறைய புரண்டாட, உனக்கு மார் மேல பூணூலி மடி நிறைய பூணூலி, உனக்கு தோல் மேல பூணூலையா தொட நிறைய பஞ்சாங்கம், ஆன சுமக்காது முனியப்பா அரிசி வடி பஞ்சாங்கம், குதிரை சுமக்காது முனியப்பா கோடி லட்சம் பஞ்சாங்கம்.
ஏய்
அந்த ஓடுகிற கங்கை எல்லாம் முனியப்பா ஒரு குடமா ஜலம் எடுத்து, நிற்குகிற கங்கை எல்லாம் முனியப்பா நிறகுடமா ஜலம் எடுத்து, அந்த நிறகுட ஜலத்தினிலே நீராடி நீர் குழைச்சி ஆதியான வெண்ணங்கொடி முனியப்பா எங்க ஐயா வானவரி அழகான ஜாகீர் அம்மா வளையத்தில் நீ ஆதியான முனியப்பா இந்த வெண்ணங்கொடி முனியப்பா எங்க ஐயாவானவரி நேர வேலையில கூப்பிட்டு இழைக்கும் போது கூடதுன வரவேணும், வருந்தி இழைக்கும் போது அந்த பகந்தர வேணும். அப்பான்னு சொன்னா தப்பாம ஓடி வந்து நின்றுடும். அப்பான்னு சொன்னா தப்பாம ஓடி வந்து நின்றுடுமா. ஐயா வானவரி கூப்பிட்டு அழைக்கும் போது ஐயா எப்படி வர அண்ணா, ஐயா எப்படி வர அண்ணா. அட செண்டு நல்ல முனியப்பா தலப்பாக்கு ஏ தலப்பாக்கு ஏ சிவனறிஞ்ச சிவனறிஞ்ச பூணூலு
தலபாக்கே முனியப்பானே அட சென்று நல்லோ முனியப்பா தலபாக்கே தலபாக்கே அட சிவனறிஞ்ச முனியப்பா பூணூலு
தலப்பாக்கு ஏ உமையவானே ஐயா மார்மேல முனியப்பா பூணூலு பூணூலு மடி நிறைய மடி நிறைய பஞ்சாங்கம்
பூணூலு முனியப்பானே மார்மேல மார்மேல பூணூலு பூணூலு மணி நிறைய முனியப்பா பஞ்சாங்கம்
பூணூலு பூணூலு தோல் மேல பூணூலு தொட நிறைய பஞ்சாங்கம்
தோல் மேல பூணூலு துணை பஞ்சாங்கம்
மார் மேல பூணூலு மடி நிறைய பஞ்சாங்கம்
மாமேல பூணூலு மணி நிறைய பஞ்சாங்கம்
காட்ட வளர்ச்சி கட்டி கருணாய சொம்பலிட்டு
காட்ட வளர்ச்சி கட்டி கருணாய சோம்பலிட்டு
சேத்த வளர்ச்சி கட்டி சென்னாய சொம்பலிட்டு
சேத்த வளர்ச்சி கட்டி சென்னாய சோம்பலிட்டு
மலைய வளர்ச்சி கட்டி மலநாய சொம்பலிட்டு
மலைய வளர்ச்சி கட்டி மலநாய சோம்பலிட்டு
மீசமூரு கழகா முங்கோபக்காரனடா
மீச மூரு கலகா மிங்கோபக்காரனடா
கண்ணு சிவக்குதடா கடுங்கோபமாகுதடா
கண்ணு சிவக்குதடா கடுங்கோபம் ஆகுதடா
வெள்ள குதிரையடா வெடிவாள சிடி மட்டும்
வெள்ள குதிரையடா வெடிவாள சீனி மட்டும்
காவி குதிரையடா கடிவாள சிடி மட்டும்
காரி குதிரையடா கடிவாள சீனி மட்டும்
கோழி முட்டை கண்ணழகா கோளாரி பல்லழகா
கோழி முட்டை கண்ணழகா கோடாரி பல்லழகா
செக்கச்சி வந்தவனா செந்தூர பொட்டழகா
செக்கச்சி வந்தவனா செந்தூர பொட்டழகா
வார்ப்பு சீலையழகா வைரமணி பேரழகா
வாப்பு சிலையழகா வஜ்ரமணி பேரழகா
கூப்பிட்டு நான் அழைச்சா கூட துணை வர வேணும்
கூப்பிட்டு நான் அழைச்சா கூட வர வேண்டும்
வருந்தி நான் அழைச்சா வண்ணமுகம் தர வேணும்.
வருத்தி நான் அழைச்சா.
வண்ணமுக தர வேண்டும்.
ஐயா உனக்கு தலவாழையில போட்டி தழுவ சாயுதம் முன்னே வைத்து உனக்கு கட்டோட வெத்தலையா காம்பரிஞ்ச களிப்பாக்கா உனக்கு கொத்தோட வாழகனி முனியப்பா உனக்கு குல நிறைஞ்ச தேங்காய் உனக்கு பூசை என்ன ஆசை என்ன புறப்பட்டு வர வேணும். எங்க ஐயா வானவரி அந்தேற வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது கூடதன வர வேணும், வருந்தி அழைக்கும் போது வண்ண முகம் தர வேணும். ஐயா எப்படி வர அண்ணா உன்னை கூப்பிட்டு தான் முனியப்பா நான் அழைக்க ஏ நான் அழைக்க ஏ கூடாது உன கூடாது உன வாருமானா
நான் அழைக்க முனியப்பா நான் அழைக்க
நான் அழைக்க உமையவானே
கூடதோன முனியப்பா வர வேண்டும்.
வருதி நல்ல முனியப்பா நான் அழைக்க நான் அழைக்க வண்ணமுக வண்ணமுக தருமானா
முனியப்பா நான் அழைக்க
நான் அழைக்க உமையவானே.
வந்தருள வந்தருள வேணும் ஐயா.
ஐயா நான் ஏல நல்ல ஏல குழந்தையப்பா குழந்தையப்பா நீ எங்கள் முகம் எங்கள் முகம் பாருமப்பா குழந்தையப்பா முனியப்பானே. ஐயா பச்சை நல்ல முனியப்பானா குழந்தையப்பா குழந்தையப்பா பாதுகாத்துல பாதுகாத்தருள வேணுமாடா குழந்தையப்பா உமையவானே.
பாதுகாக்க பாதுகாக்க வேணுமானா
ஐயா உனக்கு வெட்டருவ வெட்டருவ நீ கையில எடுத்து கையில எடுத்து நீ வேட்டைக்குத்தா வேட்டைக்குத்தா வருவையடா
வெட்டருவா வெட்டருவா கையிலெடுத்து கையிலெடுத்து அடே வேட்டைக்கு முனியப்பா வருவையாடா.
கையில எடுத்து. ஆமா ஆமா உனக்கு கோரப்பள்ளு கோரப்பள்ளு வீரசட வீரசட கோழி முட்டை கோழி முட்டை அண்ணாழகா
ஆமாசாமி கோரப்பள்ளி கோரப்பள்ளி வீரசட வீரசட
வீரசட உமையவானே.
முனியப்பா வருமானா.
ஐயா உனக்கு வடக்க நல்ல வடக்க சாஞ்ச கோல சாஞ்ச கோல வாழகனி வாழகனி கொண்டு வந்த
சாஞ்சகோல சின்னப்ப வடக்க நல்ல வடக்க சாஞ்சகோல சாஞ்சகோல அந்த வாழகனி முனியப்பா கொண்டு வந்தோம்.
சாஞ்ச கோல சாஞ்ச கோல ஐயா தெக்க நல்ல தெக்க சாஞ்ச கோல சாஞ்ச கோல தென்னங்கனி தென்னங்கனி கொண்டு வந்தோம்
சாஞ்சகோல முனியப்பானே தெற்க நல்லோ தெற்க சாஞ்சகோல சாஞ்சகோல அந்த தென்னனையும்
சாஞ்ச கோல சாஞ்ச கோல உனக்கு கொத்தோட முனியப்பா வாழகனி வாழகனி உனக்கு கொலை நிறைஞ்ச கொலை நிறைஞ்ச தேங்காயும்
குருத்தோல வாழகனி வாழகனி
வாழகனி வாழகனி. ஐயா நீ வருவையாட முனியப்பா வருவையட வருவாயடா இது நேரம் முனியப்பா நீ வருவாயடா
வருவாயடா முனியப்பனே. ஏ வருவாயடா முனியப்பா வருவாயடா. ஏ வருவாயடா வழிபாத்து முனியப்பா நானாலையா.
வருவாயடா உமையவானே. ஐயா காட்ட நல்ல முனியப்பா வளர்ச்சி கட்டி வளர்ச்சி கட்டி கருணாய கருணாய சோம்பலிட்டு
வளர்ச்சி கட்டி முனியப்பனே. காட்டானல்ல முனியப்பா வளர்ச்சி கட்டி வளர்ச்சி கட்டி கருணாய கருணாய சோமரிட்டு
வளர்ச்சி கட்டி வளர்ச்சி கட்டி பழைய நல்ல முனியப்பா வளர்ச்சி கட்டி வளர்ச்சி கட்டி பலனாய முனியப்பா சோம்பலிட்டு.
வளர்ச்சி கட்டி முனியப்பனே.
அது வரைக்கும் நமக்கு தான் லாபம். ஒரு ரெண்டு மைக்குமே எடுத்துடுறான் அவன், ரெண்டு மைக்குமே எடுத்துடுறான்.
ஏய்.
கணேசனை நீர் கொடுங்க.
பின்னாடி இதுனா பின்னாடி இதுனா.